உலக புகழ்பெற்ற மதுரை meenakshiamman கோயிலை பற்றி தெரியாத பல தகவல் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சின்னதாக லைக் பண்ணிட்டு பாருங்க. மீனாட்சி அம்மனுடைய சிலை வந்து பச்சை நிறம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அம்மனுக்கு இந்த பச்சை நிறம் வந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது மதுரை மீனாட்சி அம்மனுடைய உண்மையான நிறமே பச்சை தான். இந்த பச்சை மரகத கல்லை குறிக்குது. ஸோ மீனாட்சி அம்மனுடைய சிலை முழுவதுமே மரகத கல்லால் ஆனது. இந்த மரகத கல்லுக்கு அதிகமான அதிர்வலைகளை தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. அதனால தான் மீனாட்சி அம்மனுடைய கருவறைக்குள்ள murasu, mathalam மாதிரியான இந்த இசைக்கருவிகள் வாசிக்கிறதை வந்து தடை செஞ்சுருக்காங்க. நம்ம இந்த இசைக்கருவிகள்லேருந்து வரக்கூடிய அதிகமான அதிர்வலைகள் சிலையை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த meenakshiamman கோயிலில் இருக்கக்கூடிய மரகத மீனாட்சி மாதிரியான இன்னொரு மீனாட்சி அம்மனும் வெளியே இருக்காங்க. தெப்பக்குளத்துக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊஞ்சல் மண்டபத்திற்கு எதிர்த்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா meenakshiamman இன்னொரு சிலையாக வந்து வெளியே இருக்காங்க. இந்த அம்மனும் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய அம்மனும் ஒரே மாதிரியான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா பக்தர்கள் வெளியே வந்து வழிபடணும் அப்படின்றதுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.